அட இங்க பாருங்க, இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வேலூர்ல கலக்கிட்டாங்க, வேற லெவலுங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்ல விநாயகரை வந்து அஹ், வச்சிருக்காங்க. வேற லெவல்ல யோசனை பண்ணி திங்க் பண்ணி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது நிஜமாவே வந்து இது வந்து வேற லெவலுங்க. இந்த மாதிரி எங்கேயுமே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, மேபி இந்தியாவில் கூட சொல்லாங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து அந்த பார்த்துருக்க மாதிரி பார்த்தீங்க. ஏகப்பட்ட டிசைனில் டெக்கரேஷன்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு போலீஸ் தீமில், அப்படியே ஒரு போலீஸ் தீமில் அதை ரீக்ரியேட் பண்ணி அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்டடாக இருக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, உள்ளே போன உடனே பீட்டு பாலாஜி நகர் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு உள்ள என்ட்ரன்ஸில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனால் எலியை வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க, தப்பிச்சு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாருங்க, உள்ளே போனோம்னா இந்த மாதிரி வந்து இங்கே உட்காந்து வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அவரு நேரம் உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, அந்த நமக்கு என்ன கம்ப்ளைண்டோ என்ன மனசுல இருக்கோ அது இவர்கிட்ட சொல்லிட்டு உள்ள போயிட்டு அவரு போய் பார்த்தோம்னா வேலை முடிஞ்சதுங்க. அவ்வளோதான். என்ன முடிக்கணும் நம்ம விஷயம் இல்லை. இங்க பாருங்க, உள்ள பாருங்க, அந்த விநாயகர் விநாயகர் எல்லா விநாயகரும் தொப்பை இருந்து பார்த்துப்பேன். ஆனா இந்த விநாயகர் பாருங்க, தொப்பை இல்லாம கையில வேல் வச்சுட்டு முருகருடைய தீம்ல அப்படியே இருக்கிறாருங்க. ஆமா, முருகருடைய தீம்ல அப்படியே இருக்கிற பாருங்க, கரெக்டா அந்த தொப்பை இல்லை. ஆனா பார்க்கறதுக்கு எவ்வளவு யூனிக் அழகா இருக்கு. ஆனா நம்ம அந்த விநாயகர் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு பிளாஸ்டிக்ன்ற மாதிரி, அது பிளாஸ்டிக்கே கிடையாதுங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் களிமண். இது வந்து அவங்க கிட்ட கேள்வி விசாரிச்சு பார்த்தா இந்த மாதிரி நம்ம வந்து பாம்பேல இருந்து இதெல்லாம் வந்து ப்ரீ பிளானாக வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணி தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பார்க்கறதுக்கு என்ன அது சின்ன இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு, கலர்லாம் ரொம்ப டல்லா கொஞ்சம் ஃபேடாக நம்ம ஆனா அவ்வளோ எவ்வளோ அது களிமண், அவ்வளோ அவ்வளோ அதுக்கான ஒர்க் இருக்கு. பார்க்கறது அப்படி தெரியுது, ஏதோ உள்ள வெயிட் அவ்வளோ வெயிட் இருக்குங்க அந்த விநாயகர். அந்த மாதிரி எவ்வளோ அழகாக யூனிக்காக ப்ரீ பிளான்ல பண்ணி கிட்டத்தட்ட இருபது நாள் மூணு நாள் இருபது நாள் பதினஞ்சு நாள் முன்னாடி வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி செட்டப் எல்லாமே பண்ணுறதுக்காக இருபது நாள் முன்னாடி வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, யூடியூப்ல செட்டப் பண்ணிட்டாங்க பாருங்க. ஆ எலி வந்து நிற்கிற மாதிரி கா இப்போ போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுந்தார். இப்படிதான் யோசிச்சு அழகாக வந்து பண்ணிட்டாங்க பாருங்க. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் எங்கெங்கேயோ இருந்தாலும் வந்து பார்த்துருக்காங்க. எங்கேயும் பாருங்க, போலீஸ் அப்படியே அதை பார்த்துட்டு பாருங்க, அப்படியே ஒரு நேச்சுரலாக அதை நம்ம கிட்ட பேசுற மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த ஃபேஸ்க்கு கரெக்டாக ரியாலி ரியலாக இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா. அதில் அந்த பிங்க் லைட் பிங்க் கலர்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் பார்த்தாலே சர்ப்ரைஸ் ஆகிறாங்க. இப்படி இந்த மாதிரி பண்ணாங்க, இப்படி இந்த மாதிரி பண்ணாங்க, இப்படி இந்த மாதிரி பண்ணாங்க சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை தொட்டு பார்க்குறாங்க. அப்புறம் அந்த சாமி சிலையை தொட்டு பார்க்குறாங்க. இது உண்மைதான் ஆயிடுச்சு. இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. விநாயகருக்கு கேப்பு கையில் துப்பாக்கி கொடுத்து நிற்க வச்சுட்டு இருக்காங்க. பேண்ட்டு பெல்ட்டு ஷர்ட்டு வேற லெவலுங்க. அவ்வளோ அழகாக இந்த தீமை எவ்வளோ இது யோசிச்சு ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. ம் சின்ன சின்ன பசங்க தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. ஏய் எப்படி எப்படி அவ்வளோ செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. ஆனால் இதெல்லாம் அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வேற லெவல். அவங்களாம் இது வந்து ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி, அதாவது மைல் ஸ்டோன் அதான் இது வந்து அவங்களுக்கு மறக்க மாட்டாங்க. நான் சின்ன வயசா இருக்கும்போது போய் பார்த்தா நான் ஸ்க்- நான் ஸ்கூலுக்கு வந்து இதை பற்றி தான் இருக்கும். நான் போய் அதை பார்த்தேன், அந்த போய் போலீஸ் ஸ்டேஷன் ஆயிரம் பார்த்தேன், போலீஸ் ஸ்டேஷன் ஆயிரம் பார்த்தேன்னு ஒரே ஸ்பீச்சாக தான் இருக்கும்.
அங்கே போயிட்டு வரவங்க எல்லாம் இது மாதிரி என் வீட்டுக்காரர் வந்து என்ன அடிக்கிறாரு, என் வீட்டுக்காரர் வந்து நான் செய்கிற சாப்பாடு நல்லா வந்தாரு, சும்மா சும்மா போக போறாரு என்னன்னு கேள்வி சொல்லிட்டு வரவங்க எல்லாம் இப்படி தான் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்க. ஏன் எங்கள் அம்மாவே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது என் கையில் பெண் பிடிச்சி எழுதுற மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிட்டு ம், இருக்கிற எல்லா விதமான ஃபோட்டோஸும் மடக்கி மடக்கி எடுத்துட்டாங்க. இவர் வந்து கம்மி பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி என் பொண்டாட்டி வந்து தொல்லை தாங்க முடியல, நான் சொல்ல பற்றி கேட்க மாட்டேது, என்னதான் கேள்வி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவங்க ஒய்ஃப் பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் போகும்போது அவர் என்னோட ஃப்ரெண்டு தான் தெரியும். அந்த மாதிரி வேற லெவலுங்க. நான் உண்மையாக இதெல்லாம் ம் எங்கள் அம்மா வந்துட்டாங்க. இந்த மாதிரி போயிட்டு ப- இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அந்த மாதிரி பண்ண அவங்களுக்கு குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவருக்கு ஏகப்பட்ட குறை இருக்கும். ஏன் தான் இந்த மாதிரி மொத்த குறை என்கிட்ட நான் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு ம் நல்லா இருந்தது உண்மையாவே. நல்லா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நல்ல ஒரு தீம் பயங்கரமா இருந்தது. யோசிச்சு பார்க்க முடியல. அதாவது வருஷம் வருஷத்துக்கு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆ, நம்ம அந்த மாதிரி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அவ்வளோ வேலைப்பாடு இருக்குங்க. ச- சின்னதாக கொட்டாய் போற கூட அவ்வளோ வேலைப்பாடு இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய செட்டப் வந்து அது வந்து இது இது மாதிரி எங்கேயும் பார்க்காம இருந்து அது பண்ணும்போது எவ்வளோ பெரிய விஷயம், வேற லெவலுங்க.